ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
உமால கைதா மாட்ட திரும்பிக்கோ.
ஏனப்பா,
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வீசாங்கையில ஆசீர்வாதம் கொடுக்குறியா? எச்சரிக்காத.
ஏதற்காக இந்த காலத்தினால் ஆசீர்வாதம் கொடுத்தேன் தெரியுமா?
எதுக்கு பாய் போட்டா சைலன்ஸ் டேய் லத்தாரியா.
வெளிக்கிறவங்களும் பேசுறாங்க, உள்ளக்கிறவங்களும் பேசுறாங்க.
வலது கரத்தால் உமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தேனானால்
ஏய் குடிசாத்தம் போதே
குழந்தை போதானே.
தலையை விரிச்சு விட்டு போதேன்னா தலையை விரிச்சு விட்டு போதே பயமாக்குது.
ஓஹோ, மோகினி பிள்ளை பாத்தியா?
ஆ நானும் ஒரு கொல்லிக்கட்டு பிசாசு தான் வந்து நினைச்சேன். சமீரா எதுக்கு?
ஏனென்றால் இந்த வலது கரத்தால் கொடுத்தால் எரிந்து சாம்பலாகி விடுவாய்.
ஏய் எரிந்து அப்படி
சாம்பலா போயிட்டு விட ஏன் தெரியுமா?
எதுக்கு? ஏய்
இந்த வலது கரத்தினால் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தேன் எரிந்து சாம்பலாகி விடுவாய்.
கொடுத்தால் எதனால எதனால
இதில் ஏன் தெரியுமா?
எதுக்கு?
இந்த கரத்திலே அக்னிராக ஓடிக்கொண்டிருக்கிறது.
கரத்திலே அக்னி அக்னி எதுனா
ஏ சஞ்சுவேலு, ரொம்ப நேரமா பஜார் பண்ணி வந்தான்.
அப்பத்திலிருந்து ஏய் அக்னி
ஆ ஒரே பைத்தியமாகுது.
எதற்காகப்பா?
துண்டு பெரிய பத்த வச்சுக்கிறாங்க.
பீடி பத்த வைக்கிற நெருப்பாயினி அக்னி ரேகை.
ஆ அக்னி வேகம் ஓட்டானா?
சாமியாரே வேண்டாமா? இல்ல சரி, இதுல வழங்காத, அதுலயே வழங்கு.
ம் ம் நன்னாயிரு நன்னாயிரு.
இருந்தாலும் ஏ யாரை வேணா தூக்கி தூக்கி காட்டாதாத.
ஏன் அப்பா இதில் காட்டக்கூடாது?
ஐயோ கையோ வரும்
ஏண்டா டேய், உனக்கு தகுந்த மாதிரி தானே அதுவும் வந்துக்குது.
சாமியாரே. ஆ ஆ என்ன பின்ன வா, இப்படி இப்படி அப்படி போய் கிடக்குது.
அது ஜெகன்மோகனி மனத்தோடு
என்னதுக்கு அது
ஜெகன்மோகினி.
குழந்தைடா.
ஆமா இல்ல சாமியார், சாமியாரே, நீ யார் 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 எந்த ஊர் அந்த பேர் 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 அதை
சரி வாங்கட்ட. ம் ஏ
ஏய் நீ யார் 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 எந்த ஊர் உந்தன் பேர் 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 அதை கூ கூ கூ. நீ யார் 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 எந்த ஊர் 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 உந்தன் பேர் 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 அதை கூ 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 கூ.
ஏய், என்னை பார்த்தால் உனக்கு ஏளிதமாக தெரிகிறதா?
யோ சாமியாரே, நீ யாரு நீ யாரு எந்த ஊரு உன் பேரு?
ம்
வரும் வரும் வரும்.
வாங்கணும் வந்து
டேய், குழந்தை ஏதோ வேலை விடுகிறார்கள்.
ஆ
அது
அட தலையை கட்டின்னு வச்சுக்கிற பெருமாக்குதியா?
இப்ப மாடல் அப்படித்தான்.
அட பேசுனா
ஆமா, பேசல் இல்லடா இது
அதான் பேசன் பேசன்
கமலாஜி.
சாமியாரே.
நான் வந்தவர் யார் என்று அறியாமல் அகடவிடமான வார்த்தைகள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்.
ஆமா அண்ணா
நான் ஜபித்து விடுவேன், ஜபித்து விடுவேன்,
சைலே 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 எம்மா கம்மி பண்ணிடலாமா? ஐயோ ஐயோ வாயா வேணா ஜாலியா தெரியல. லபா லபா லப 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 சாபா சாபமா ஓ ஊத்தாபோ என் மயிரே ஒண்ணு புடங்காது போயா.
சாபத்தை கொடுத்து விடுவேன். என் சாபம் உன்னை
ஊத்தாபோ என் மயிரே ஒண்ணு புடங்காது போயா.
கூட்டா போய் அம்மா இருக்க ஒண்ணு போட காலு போட. கூட்டா போய் அம்மா இருக்க ஒண்ணு போட. ஐயோ யாரும் பாய்ங்க ஒண்ணு ஒண்ணா வந்து எனக்கு அது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம் பண்ணுது.
என்ன
அது மேல கொடுத்தாங்க.
அழகா பாப்பி.
எல்லாம் அவதாரமா?
ஆமா.
மலரை நான் பறித்தது அது முல்லை மீது வரவழைத்தது.
ஆ அக்குற டைசி கொடுத்துட்டு போறானா போய். ஓ சாமியாரே,
ஒண்ணும் ஏதாயிரம் போக போகிறாயா?
பெண்கள் காட்டும் அன்பு என்பது எனக்கு உலைய வைத்தது. காதலே, போ, போ.
போமா போமா போ.
குழந்தை பாடுற பாடுற பாட்டா இது.
ஐயோ!
காதலே வா. ஓ சாமியாரே, ஏய் அக்குறியா வாலி.
ஆ,
ஏய் என்ன சொன்ன? சாபா.
உன் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
யோ உன் சாபத்திலே கால் விட்டு அடிப்பு போயா, ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா?
என்ன
இப்பொழுது எப்படி என்னை அகல வெனமாக பாபா தேடிக்கொண்டிருக்கிறாயோ அந்த வாழையார்
என்ன பண்ண முடியும்? என்ன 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 பண்ணுவா? ஓ அம்மா உள்ளி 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 அம்மா
புலியா இப்பொழுது வார். ஓம் ரீம் ஐயோ மெய்யோ ஓம் ஓம்
ஐயோ ஈவா
ஐயோ, ஐயோ, ஐயோ.
நமச்சிவாயா. பூமியா போ.
ஓ மண்ணு போறான்.
ஏய், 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 ஏடா போய் நல்லா தான் இருந்த, ஏடா ஆச்சு?
பாபா பாபா
ஏ, என்ன? ஏய், ஏய், பையன் நல்லா இருந்தாம்பா, என்ன ஆச்சுன்னு தெரியல வெங்கடேசா.
பாபா
ஆ, என்ன என்னடா சாமியார் வந்தார், போய் வணங்குறேன்.
பாபா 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 B B B B B B B B
ஆ, ஊமையா செய்தாரா? ஐயோ பாவம், நல்ல பையனா தெரிஞ்சுப்பா. என்ன பண்ண? ஏய் ஏய் ஏய், பார்த்தா நல்ல பையனா, கல்யாணம் ஆகி போச்சா உனக்கு?
பாபா பா பா
ஏய் ஏய், என்னதுங்க ரெண்டு சம்சாரமாயா? ரெண்டு சம்சாரமா?
பாபா பா பாபா பா
ஆ, டேய் டேய், ரெண்டு எல்லாரும் பார்த்து தாலி கட்டினாங்களா?
பாபா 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 பாபா
ஒண்ணு ஓ மேல தாளம் வச்சு தாலி கட்டினாங்க.
பாபா பாபா பா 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 பா
ஆ ஆ, யாரு ஓடுமா கல்யாண்டியா?
பா பா பாபா பா
அது போதுமா? ஏய், குழந்தை எனக்கு ஆம்பளை குழந்தை.
பாபா பாபா பா பா
ஆ, ஆறு. ஏ, சரியான ஆம்பளை குழந்தை. ஐயோ, பெண் குழந்தை.
பா பாபா பா பா பாபா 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 பா
ஆ, கம்மல் சுத்த மாட்டல. இதை பாரியா, என் பொண்ணுக்கு முடி சூத்தா மாட்டல அடிக்குதாம்பா.
பாபா பா பாபா பாபா
டேய் சூத்தா. ஆமா. ஆ ஆ, ஏய், நைட்டு போடுறா.
நைட்டி நைட்டி
பாபா பா பும் பும்.
அட பையா, ஆ, அடிக்கா பொண்ணு பையா, பொண்ணு போடுறா.
பொண்ணு கெட்டு இங்க காமிக்கிறான்.
அடி சீட்ல அடி அடி.
இல்ல, அவன் பொண்ணு கேட்டு அவன் காமிக்கிறான் மாதிரியா?
பபா பா
அடியில அடியில சொல்லுது.
பா பபா பபா பா பபா ப பாபா பபா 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 பபா.
ரெண்டு மகனே, உங்க சம்சாரம் ரெண்டு, நீ ஒரு ஆள் மூணு, ஆம்பளை குழந்தை நாலு, பெண் குழந்தை ரெண்டு. வேட்டிக்கு என்ன சொல்றீங்க?
பபா
சப்பாத்தி போய்க்கிறேன்.
பபா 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 பபா
சரி போறேன். நான் எங்கேயோ உட்காந்து தூங்கிக்கிறேன்.
பபா
என்னை ஏன்டா கூப்பிட்ட?
பா பா ஊம்பு பா
ஆ என்ன நல்லா கேட்டுப்பா. என்னை எதுக்கா கூப்பிட்டா நான் ஊமத்துக்கு வந்துக்கிறேன். ஏய் என்ன சொல்ற?
ஊம்பு பா
டேய், மரியாதை எடுக்கூடா.
பபா
மரியாதை என்னப்பா சொல்றான்?
கும்பிட சொல்றாருப்பா சாமியார்.
சொல்றாரு.
ஓ
சாமியார் கும்பிட்டு நல்ல மணிக்கு நல்ல மார்க்கமா சொல்ல சொல்றாரு.
உரங்க சொல்றா.
ஊம பாஷையில கும்பிடுனா
வெளி வெளி கூடு வெளி கூடு வெளி கூடு.
இங்க வா.
ஊமுனா கும்பிடுன்னு அர்த்தம்.
பபா பா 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 பபா
சொல்லியாச்சு.
ஓ வரலையா?
பபா ஊம்பு பா
ஏய் மறுபடியும் ஊம்புப்பா ஊம்புப்பான்னு வணங்கணுமா?
பா பா பபா பபா
இங்கே உனக்காக நான் பறிந்து போறேன். ஆ உட்காந்து கம்முன்னு உட்காந்துரு.
டேய், ரொம்ப அது வச்சுட்டு போறப்ப.
ஐயோ ஐயோ பொண்ணு தெரியாது.
அது கூட தரல, அது கூட இல்லை போறல.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். பபா பா உங்க அம்மா ஊலி ஊலி.
ஐயோ எங்க அம்மாவை கூப்பிடுறாயா? வாங்க வாங்க வாங்க.
அப்பா நீ யாரப்பா?
நான் பெரியவன், அவன் மூத்தவன்.
அது எப்படி அப்பா? இரண்டு ஒன்று தானே.
அவன் பெரியவன், நான் மூத்தவன்.
இரண்டும் ஒன்று தானப்பா.
அப்படி
மூத்தவர் என்றாலும் பெரியவர் என்றாலும் இரண்டும் ஒன்று தானே.
அப்படின்னு சொன்னாரு. எங்க அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம்.
ஓ, உம்முடைய தந்தைக்கோ இரண்டு தாரங்கள்.
ஆ
சீக்கிரம் ஊம்பு பா.
பாவிலே. ஐயோ ஐயோ ஐயோ.
அதுக்காக வந்துக்கிறாரு அவரு.
ஆனா அவனுக்காக நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
ஏ
அவன் பார்த்து சொல்லட்டுமா, என் பார்த்து சொல்லட்டுமா?
அவன் பாசலையா சொல்லுப்பா, எதற்காக வந்திருக்கின்றாய்?
நான் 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 ஊம்ப வந்துக்கிறேன்.
ஏன் வந்து? பபா பா பா பபா பா பபா
ஊம்பையாதே. ஆடா ஏய் இங்க வாடா.
பா பபா பா பபா பா ரெண்டு பா ரெண்டு பேரும்
வாடா வாடா. நில்றா. என்னத்துக்கா என்ன நில்றா.
பா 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 பா
ஒழிச்சு அடிக்கிறேன்.
ஓடிவிடா ஓடிவிடா.
பா பா
வணக்கங்க.
ஏனப்பா என்னை வணங்க வந்திருக்கின்றாயா?
ஆமாங்க.
அவன் சொல்லுவதை அப்படியே சொல்லுகின்றாய்.
ஐயோ, அந்த ஊம்பை பார்த்து வந்துச்சு.
சரி, வேற என்ன வேண்டும் உனக்கு?
சாமியாரே, நல்ல பையன் பாவம், ஏதோ கஷ்டப்பட்டு வளர்த்தான்.
பாவம் அவனா நல்லவன்.
பையன் குடியில் அறியுது
அவன் நடிப்பை பார்த்தனையா?
வேற ஒரு சாமி.
அப்படியா? அப்படி என்றால் நான் செய்தது தவறு என்று என்னை வலம் வந்து என் பாதத்திலே வைய சொல்.
அப்பா டேய்,
பாபா
சாமியார் போய் கேட்டு நான் செய்ததெல்லாம் தவறு காலில் வீடா.
பாபா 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 பா பாபா
ஆ ஆ டேய் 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 டேய், சந்திரன் எங்கடா போற?
பாபா பி பாபா
ஆ அட பாவி, காலில இல்லடா, அவர் பாதத்தில் விழ.
பா பாபா பாபா
ஆ வா வா சாமி.
அப்படி பயம் இருக்கட்டும்.
அம்மா ஒளி
டேய் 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 கம்முனு டேய்.
அவன் அப்படியே விடிய வரை அவன் அப்படியே இருக்கட்டும்.
பாபா பாபா
எந்த பாரு, என் முகத்தை பாரு.
என்ன உண்டு பாரு. ஓ, உன்னுடைய முகத்தை பார்க்க வேண்டும்.
ஆ பாரு,
ஆ பாபா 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 பாபா
என்ன சொல்ற பையன்
இது நியாயமா? இப்படி செய்யலாமா?
என்ன?
ஒரு நான் யார்? ஒரு மகான் என்று பாராமல் என்னை உதைக்கின்றானே, இவன் வணங்குகின்றானா உதைக்கின்றானா?
ஆ நடங்க சாமியார் காலில் தான் வீடு சொன்னான்.
பாபா பா
ஆ சாமியார் எப்படி வழியாமடா?
பா பா பாபா பா பாபா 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 பா பா
என்னடா? ஆ ஆ சாமியார் ஒரு ஆள். ஆ ஆ ஆ எப்படி அவர் காலில் விழுந்தா மயிலா புடி கொடுப்பாரு.
பா பாபா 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 பாபா
பெரிய ஆள் அமர்ந்திருக்கிறார்கள். அவங்க காலில் விழுந்தா துட்டு கொடுப்பாங்க,
காலையில
பா பாபா பாபா
வயிறு வாங்கி துட்டு கொடுப்பாங்க. இந்த சாமியார் மயிலா புடி கொடுக்குது, கஷ்டப்படிக்காது கஷ்டப்படி
பா பா பா
சாமியாரே தப்பு கிடையாது. தாய் தந்தைமார்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உங்க காலில் விழுந்தா துட்டு கொடுப்பாங்களாம்.
ஏய், ஒரு ஆளு
உங்க சாமியார் இங்க ஒரு ஆளு உங்க காலில் விழுந்தா மயிலா புடி கொடுப்பாங்க.
அப்படி கேட்டானா? அவன் பெத்த கல்வியாக போக வேண்டும்.
பாபா பாபா அம்மா முமு முமு
ஏன் என் மகிட்ட போற?
ஏன் நான் செய்தது தவறு என்று இரண்டு தவறின போட்டு சொல்.
ஆ அட்டுடு பாபா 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 பாபா.
மயிலா தவறுது கவனியில போடுறான். போ போ
ஐயோ, இவன் அடித்தடி என் தவணை. அப்பா, ஐயோ, ஆ ஆ,
ஏடா டேய், உன் டவரில் போடுறான்னா சாமியார் டவரில் ஏடா போட்ட? அடே டேய்,
நான் எதையும் சாப்பிட முடியாது போல இருக்கிறது.
தவறா நினைக்காதீங்க. அவன் புட்டாளமா வாத்து போயிருந்தான்.
நான் வரும்போது நல்லதனால் தான்.
மாத்திட்டா மாரியாத்தா வந்து நான் என்ன பண்ணுறது?
சரி, ஏதோ உன்னை பார்த்து அவனை தவிர்த்து விடுகிறேன்.
ஏய் ஏய், நான் மறக்கிறேன்.
சரமடுக்கு ஓம் ரீம் ஐயோம் ஈயோம் ஜூக்கா நல்லா.
ஏய் அச்சார பாப்பா ஏய் ஏய் பிச்சாண்டி குருவி ஓடி ஒரே மணி போய் ஒரே வாங்கிடா.
ஆ ஆ ஆ ஒடியா முட்டா போனா ஒடியா முட்டை செஞ்சு பாருங்க.
வேற எங்கடா இருக்கும்? அடே வேற எங்க போடுறா?
ஆச்சாரி ஆச்சாரி வேண்டிய.
ஆச்சரிய வீட்டுக்கு போ, போடா வாங்க.
ஆ ஆ
உன் மேல அவன் முன்னுக்கு ரெண்டு பல்லு பிடிக்கிறேன்.
ஏண்டா
அவன் ஊரு ஊரு சாபம் ஊத்துட்டு வரான். அந்த பல்லு பிடிக்கிறா பலிக்காத புடில.
ஏய் வாடா வாடா டேய், மறுபடியும் ஊமையா போடுறா. ஐயோ என்று மாறு.
ஐயோ, இவனை பார்த்தாலே பயமாக இருக்கிறது.
அம்மா டேய் வாடா, நல்ல பையன் நல்ல பையன் பாவம்.
நான் யார் நான் யார் என்று பார்க்காமல் என்னிடத்தில் அகடவிடமாக வார்த்தையாடிக் கொண்டிருக்கின்றான்.
யார் யார்?
நான் மூவலகையும் சுற்றி வர வரக்கூடிய நாரத மகாமுனிவர் அப்பா.
அட முட்டை தொண்டவரு.
நான் இல்ல முட்டை தூண்லப்பா, கறி சாப்பிடணும்.
இல்லடா கறி சாப்பிட்றாரு.
சரி, அட முற்று துறந்தவர்.
ஏய், முற்றம் திறந்தவர், மண்ணாசை பொன்னாசை பொருளாசை.
ஏ ஏ அடே
ஆனால் எனக்கு தகுந்த மரியாதை கொடுக்கவில்லையாடா நீ இது வரைக்கும்.
நீ உட்காரு உட்காரு.
உக்கார் உக்கார் உக்கார்.
பாதகா பாதகா.
சமயம் சண்டாமாரை முகனே
ஆ பாத்தியா எவ்வளோ பொண்ணு பாத்தியா?
சௌரியா மகனே.
தவித்து விடுகிறேன், தவித்து விடுகிறேன், தவித்து விடுகிறேன், தவித்து விடுகிறேன்.
ஐயோ சாமியாரே என்ன பாரு என்ன சொன்னாங்க?
இவன் மீண்டும் பெற்ற கழுதியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுப்பதேன்.
ஏன் ஏன்னா
எனக்கு தகுந்த மரியாதை கொடுக்கலாம் என்றால் தண்டாமரை முகனே ஏண்டா செவிலியா மாவனுக்காகவான் என்னை கேட்டானப்பா?
ஆ யாரா உன்னை பார்த்து அந்த பையன் செவடியா பையனை கேட்டான்.
கேட்டாம்பா?
உன்னையா செவடியா பையனை கேட்டான். ஆனா செவடியா பையனை கேட்டான்.
கேட்டானே. பிச்சாண்டி அப்பா, அவன் ஒரு தடவை தான் கேட்டான்.
ஏய் என்னன்னு கேட்டா?
செவடியா பையனை கேட்டான்.
நான் என்னன்னு கேட்டேனா?
செவடியா பையனாட கேட்டான்.
இவரை பார்த்தா தேவடி மாதிரி கேட்டா, இவரை பார்த்தா தேவடியா பையன் கேட்டா, தேவடியா பையனை கேட்ட உன்ன
ஆ
இன்னும் ஆசை இருக்குதா?
இல்ல உன்னை போய் தேவடியா பையன் கேப்பனா?
என்ன யாரு கேட்டப்பா?
சண்டமாலை முகனே முனிவர் போட்டு
அந்த
முனிவர் போட்டு போடா முத்தரா
தவித்து விடுவேன், தவித்து விடுவேன், சாபத்தை கொடுத்து விடுவேன், சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சொல்லியா போச்சு. என்ன சொன்னவன்?
உம் கோபம் வருகிறது.
என்னடா சொன்ன? என்ன?
நான் அப்பப்போ கோய் அதை விட கோய் பிடிச்சிடறாங்க.
இவன் தண்டாமர மகனே, தேவர் அடியார் மகனே, அண்டாதி முனிவர் போற்றும் என்று என்னை பெருமையாக சொல்லிக் கொண்டு வந்தானே.
ஆமா,
அண்டாதி முனிவர் போற்றும் அடட போடம் ஒக்காலா ஓய்.
யாரா உன்னை பார்த்து உக்கால வாங்கி சொன்னானா?
என்ன கேட்கின்றான்? என்ன கேட்டானா? என்னை கேட்டானே.
உன்னை போய் உக்கால வாங்கி சொன்னானா? உக்கால வாய பாவிடு.
பெருமா என்ன சொன்னாரு?
உக்கால வாங்கி சொன்னியம்மா.
இவரை பார்த்தா இவரை பார்த்தா மொக்கால போய் கேட்டா, உன்னை பார்த்தா மொக்கால போய் கேட்டு நானு. இல்ல இவரே இந்த கேதி மொக்காலா கேதியா இருக்குமோ?
இல்ல ஒரு தாட்டி கேட்டான். அங்க போகாது, அது வந்து பார்த்திருந்தால் தெரியும் உனக்கு.
அக்கா சூப்பர் பிரியா. ஆமா,
நேற்றிரம் உனக்கு பழுதாக போய்விட்டது.
நேற்று பயிரில் சுடுது எனக்கு.
ஏய், நான் யார்?
யாரு?
அகர பேசாதே. நான் யார்?
ஆகட்டு சாமியார். யாரு?
சீதா சாமேத சூதா.
சீதா சமேத சுதா. சீதா சமேத சுதா. சீதா சமேத சுதா. இளங்கராவணன் தன்னை எதிர்க்கின்ற ராமனே, இளங்கராவணன் தன்னை எதிர்க்கின்ற ராமனே, கிஷ்கிந்தாபுரி கிஷ்கிந்தாபுரி அமர்கின்ற சீதா சமேத சுதா, சீதா சமேத சுதா. ஜனுமலையோடு ஜனுமலையோடு அமர்கின்ற மானே, மாதவா, நான் யார்?
ஏய் சாமியார், யார் நீங்கள்?
இந்த நாராயண மந்திரத்தை என் ஆவார படித்து மூ உலகையும் சுற்றி வருகிறேன்.
ஆண்டவத்தை நாவரவழித்து மூளையை சுற்றி வருகின்றேன்.
மூ உலகம் என்றால் எங்கு தெரியுமா?
எங்கே?
கைலகிரி ஒன்று, பூலோகம் இரண்டு, வைகுந்தம் மூன்று.
ஏய், சத்தியலோகம் இரண்டு, மூன்று.
ஆக இப்பொழுது பூலோக வழியாக வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஏய்,
ஆக மூன்று திக்குகளையே சுற்றி ஏன் வருகிறேன்?
அடே மூன்றுக்கே சுற்றி அடே எதற்காக?
நாராயணா, எனக்கு ஒரு கலகம், சரியான கலகம்.
நாராயணாம், அடே கலகம், சரியான கலகம்.
அப்படி அவர்களெல்லாம் சந்தித்து அவரவர் ஆசை பெற்று கலகத்திற்கு பார்க்கின்றேன்.
அடே சந்தித்து ஆசீர்வற்று அடே ஆமாம், சத்தியலோகம், கைலங்கிரி,
வைகுந்தம், சத்தியலோகம், கைலகிரி, இங்கெல்லாம் கலகமே கிடைக்கவில்லையே.
அடே மூணு இடத்துல கலகமே கிடைக்கவில்லை.
நாராயணா, எனக்கு ஒரு கலகத்திற்கு வழி.
ஏய், அடே கலகத்திற்கு வழி கிடை.
மாதவா, கலகம் இல்லை என் கண்ணால போதி, கலகம் இல்லை.
கலகம் இல்லை, கலகம் இல்லை, கலகம் இல்லை.
ஏய்,
கலகமே இல்லை என்று மனவருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
அடுடி. ஆமா.
ஆனால் என் நாணத்தில் கவனிக்கின்றேன்.
ஏய், ஆகட்டும்.
நாராயண நாராயண ஓ நமோ நாராயண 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 நாராயண. ஆஹா, வந்துவிட்டது வந்துவிட்டது வந்துவிட்டது.
அப்படியே போலாம் இலையோ. இங்க இங்க வா, ஜனம வாங்கிறாங்க.
ஏய் டேய், டேய்.
ஏய் குழந்தை மட்டும் அது கம்முரு.
வாட்டர் இந்த மாதிரி தான் அது எடுத்துன்னு போகுது.
வேஷம் காய்ச்சிட்டு போது செங்கலை தச்சிருந்து தெரிஞ்சுக்கோ. ஆ
நான் வந்து விட்டது என்றால் எங்க, எதற்காக, என்ன வந்து விட்டது?
வா போலாம். தண்ணி கூட எடுத்துக்கிறேன் நானு. நீ தானே வந்துச்சு வந்துச்சுன்னா ஆயி.
அதல்ல, நான் வந்து விட்டது என்று உரைத்தேனே.
ஐயோ ஐயோ, தண்ணி தண்ணி காய்ச்சாங்க.
டாய் டாய், எனக்கு வந்தது அதல்ல.
ஐயா கைவிட்டு போடுறேன். ஏய் ஆ
மாதவா வாடா வாடா டேய்.
இரு இரு வர இரு வர. அவ தொலை தாங்க முடியல உள்ள.
யாரு என்னவா
என் மாமியாரியா சோப் போட சொல்லி ஒரே போராட்டம் உள்ள.
மாமியாருக்கு தான் ஜோப் போடுவ நீ.
என்ன பண்றது? நான் முன்னாடி போட்டு வந்தா பின்னாடி என் தாத்தா விட்டுக்கிறேன்.
ஆடா பாவி, இதுல கூட பாதி பாதி.
என்ன என்ன பண்ண எல்லாத்துலயும் தான் பாதியா? ஏய் ஆமா.
இன்று முன்னொரு நேரம் இந்திரபிரஸ்தம் சென்று தருமரை கண்டு அங்கு ஒரு கலகத்தை துவைக்கிறேன்.
ஏய் சென்று கண்டீர். ஆமா.
பெரிய மகாபாரத யுத்தமே நடைபெற்றது.
அடடே.
இன்றைய தினம் யாரை பார்க்கணும்?
ஏய் யாரை?
அது மகாபாரதம் முடிஞ்சு இரண்டு ஆண்டு அருமையாக ஆட்சியம் தெரிவிக்கின்றார்.
ஆமா. ஏய் யார்? தருமபுத்திர மகாராஜா.
அவனை அறுபத்தாறு தேசத்திற்கு அதிபதியாக தன்னுடைய மனைவி பாஞ்சாலி மகாராணியாக திகழ்ந்து வருகிறார்.
ஆமா. ஏய் ஏய் தருமபுத்திர மகாராஜா இப்ப கலை வைக்க போற.
தம்பிமார்கள் கூட சூழ பெருமையாக வாழ்ந்திருக்கிறார். இப்பொழுது அங்க போகலாம், நீ சென்று நான் வந்து சொல்லுவேன்.
ஏய் ஆகட்டும். ஆகட்டும்.
மகாராஜா, நம்மை தேடி நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
காவல் அப்படியா? எது சென்றோம்?
ஆமா. சரணோ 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 அமரவாவினை சத்தகரே குண வியந்தகரே சமரசமாகிய தேவர்களே அடியேனை ஒரு பொருட்டாயனி அருளாய் வாந்திகள் தயவகை பணியே ஆனந்த பரமானந்தமே அடியன் எந்த மனம் ஏகானே விண்ணுலகை விட்டு மண்ணுலக புண்ணியரே புகழ் கண்ணியரே புண்ணியரே புகழ் கண்ணியரே நாமதனை சுவாமிகள், உங்கள் பாதார வந்தங்களுக்கு தர்மணத்தில் அநேக கோடி வந்தார்.
ஆசீர்வாதமே சுகி பவ. ஆசீர்வாதமே சுகி பவ. ஆசீர்வாதமே.